இப்போ நம்ம கன்னியாகுமரியில் இருக்குங்க. இது வந்து கன்னியாகுமரி வீடியோவோட தொடர்ச்சியான வீடியோ. இதை தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க. இன்றைக்கி நம்ம எங்கே பண்ண போகிறோம்னா, இந்த இடத்துல தான் நம்ம ஸ்டே பண்ண போகிறோம். இந்த ரூமில் தான் நம்ம ஸ்டே பண்ண போகிறோம். இதில் என்ன ஒரு விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து ஆயிரத்தி அறநூறுபா இந்த ரூமுக்கு. ஆனால் நம்ம அந்த ஏஜென்ட்டுன்னு சொல்லி கூடயே வந்தார் ஒருத்தர், அவர் கூட்டிகிட்டு வந்தனால அந்த ரேட்டுங்க. இல்லை அப்படின்னா இதுக்கு வந்து ஆயிரத்தி இரநூறு ஆயிரம் ரூபாய் தான் வரும் இந்த ரூம் ரெண்ட்டு. சரி ஓகே, நம்ம இங்கே வந்தாச்சு. ஸோ இன்றைக்கி நைட்டு நம்ம இங்கே தான் ஸ்டே பண்ண போகிறோங்க. இதில் வந்து ஏசி, நான் ஏசி இதெல்லாம் இருக்குது. ஸோ அதை பற்றி உங்களுக்கு காட்ட போகிறோம். ரொம்ப ரூம் நல்லா இருக்குது அப்படின்னு சொன்னாருங்க. ஸோ அந்த ரூமை பார்த்துட்டு, இந்த ரூமுக்கு பேக் சைடு தான் வந்து பார்த்திங்கன்னா சன்ரைஸ் நம்ம பார்க்க முடியும். இதுக்கு பின் கதவு வழியாக போனோம்னா நம்ம காலையில் வந்து பார்த்திங்கன்னா சன்ரைஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த கன்னியாகுமரி வீடியோவில் மெயினான இதே வந்து பார்த்திங்கன்னா அந்த சன்ரைஸ் பார்க்குறது தான் அப்படின்னு சொல்லலாங்க. ஸோ அதை நம்ம பார்க்குறதுக்காக ப்ளஸ் இன்றைக்கி நைட்டு நம்ம இங்கே ஸ்டே பண்ணுறதுக்காக இங்கே வந்திருக்கோங்க. ஸோ ரூம் நல்லா நீட்டாக இருக்குதுங்க. ஸோ ஓகே, நல்லா மெயின்டைன் பண்ணுறாங்க. ரெண்டு டவல் கொடுக்குறாங்க, சோப்பு, ஸோ இதெல்லாம் கொடுத்துட்றாங்க. நாங்கள் ரெண்டு பேர், நானும் என்னோடய ஃப்ரெண்டு பாலாஜி ரெண்டு பேரும் இங்கே இன்றைக்கி ஸ்டே பண்ண போகிறோம். அடுத்த நாள் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து திருவனந்தபுரம் போகலான் இருக்கோம். இங்கே இருக்கக்கூடிய எல்லா பிளேஸும் நாங்கள் பார்த்துட்டு கிளம்பலான் இருக்கோம். இங்கே ஒரு டிவி இருக்குது. ஸோ நம்ம டிவி பார்க்குறதுல வந்ததே இன்றைக்கி பதினோரு மணிக்கு மேலே ஆயிடுச்சு. ஸோ பயங்கர டயர்டு. அப்படியே நாங்கள் படுத்து தூங்க போகிறோம். ஒரு ஃபோன் இருக்குது. ஸோ
நம்ம இப்போ ரூமை ஓப்பன் பண்ணோம்னா நம்ம ரூம்ல இருந்து கரெக்டாக இங்கே பாருங்க கடல் இருக்கு. பாருங்க கடல் இருக்கு பாருங்க. தான் இங்கிருந்து தான் நம்ம வந்து சன்ரைஸ் இப்போ பார்க்க போறோம். ஸோ இன்னும் நம்ம மாடியில போனோம்னா நல்லா க்ளீனாக பார்க்கலாம். ஸோ உங்களுக்கு நல்லா தெரியும்னு நினைக்கிறேங்க. இப்போ நம்ம என்ன பண்ண போறோம்னா, இப்போ சன்ரைஸ் இன்னும் கொஞ்ச நேரத்தில் சூரியன் எந்திரிச்சிருவாரு. ஸோ நம்ம வந்து மாடியில போய் இன்னும் ஃபுல் வியூ பார்க்கலாம். இங்கே இங்கே பார்த்தீங்களா நம்ம மேலே வந்துட்டோம். ஸோ இங்கே ஒரு சர்ச் இருக்கு. இந்த சர்ச்சையும் நம்ம வந்து விசிட் பண்ண போறோம், பார்க்க போறோம். விவேகானந்தர் போறோம், இங்கிருந்து பார்க்கலாம். இங்கிருந்து ஒரு வே, இங்கிருந்து ஒரு வே போகுது. ஸோ இந்த வே வழியா போய்
சூரிய உதயத்தை நம்ம பார்த்துட்டோங்க. உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேங்க. அங்கே பாருங்க, நேராக இந்த இடத்துல இருந்து பாருங்கள், நடுக்க கொஞ்சம் அந்த கடலோட சென்டர் பகுதி வரைக்கும் கொஞ்சம் பேர் போய் பார்க்குறாங்க. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. இப்போ வந்து சூரியன் வந்து கொஞ்சம் மேலேயே வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். குரல் வந்து கொஞ்சம் சரியில்லைங்க. போகிற இடம்லாம் வந்து தண்ணி சேர மாட்டேங்குது. அதனால தாங்க. காய்ச்சின தண்ணி இல்லைங்க, கம்மா தண்ணி தான், பாட்டில் தண்ணி தாங்க. அதனால் வந்து குரல் வந்து பழுதாகி விட்டது. ஸோ அதை சீக்கிரம் பழுதை சரி செய்ய சரி பண்ணணும். ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதாங்க நம்ம இன்னைக்கு சூரியன் சன்ரைஸை நம்ம பார்த்தாச்சு, வெற்றிகரமாக முடிச்சிட்டோம். நெக்ஸ்ட்டு நம்ம வந்து இங்கே காந்தி மடம், காமராசர் மண்டபம், ஸோ இதெல்லாம் இருக்குங்க. அது இல்லாத இங்கே வந்து கோவில்கள்லாம் நிறையா இருக்குது. ஸோ அதெல்லாம் நம்ம பார்க்கலாம். அப்புறம் வந்து இங்கே வந்து சர்ச் இருக்குது, கன்னியாகுமரியில் ரொம்ப ஃபேமஸான ஒரு சர்ச்சுங்க. ஸோ அதையும் நம்ம பார்க்கணும். ஸோ இங்கே இருக்கக்கூடிய இடங்கள்லாம் பார்த்துட்டு இங்கே இருக்கக்கூடிய மக்கள்கிட்ட எதாவது கிடைச்சா டைம் கிடைச்சா அவங்கள்ட்ட லைட்டாக இன்டர்வியூ எடுத்துகிட்டு நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். அனைவருக்கும் நன்றி, வணக்கங்க.